நெல்லையில் ஊரை விட்டு தள்ளி வைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி 4 குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் மா மாரியப்பா பாண்டியன் தலைமையில் நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்து வருகின்றனர். நெல்லை தச்சநல்லூர் அருகே பால் கட்டளை வடக்கு தெருவை சார்ந்த பெருமாள் என்பவரின் மகன் நாராயணன் குடும்பம் மற்றும் உறவினர்கள் மேலும் 3 குடும்பத்தினர் மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் மா மாரியப்பா பாண்டியன் தலைமையில் தற்சமயம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்து புகார் மனு அளித்து வருகின்றனர். நாராயணன் குடும்பத்தினர் உட்பட 4 குடும்பத்தினரை பால் கட்டளை ஊர் நாட்டாமை மற்றும் திமுக பிரமுகர் உள்ளிட்டோர் தனிப்பட்ட முறையிலான காழ்ப்புணர்ச்சி காரணமாக ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளதாகவும், இதனால் கடந்த 6 மாத காலமாக பால் கட்டளையில் நடைபெறும் திருமண உள்ளிட்ட சுப நிகழ்ச்சி மற்றும் துக்க நிகழ்ச்சி எதிலும் பங்கேற்க அனுமதிக்கவில்லை எனவும், அதை மீறி நாராயணன் குடும்பம் உட்பட 4 குடும்பங்களுடன் எவரேனும் பேசி பழகினால் அவர்களுக்கு 10,000 அபதாரம் விதிக்கப்படுவதாகவும், குழந்தைகளுக்கு பால் கட்டளையில் உள்ள கடைகளில் தீமண்டங்கள் தர மறுப்பதாகவும், பழையபடி சேர வேண்டும் எனில் 1 லட்சம் ரூபாய் அபதாரமும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என நிர்பந்தம் செய்வதாக கூறி நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்து வருகின்றனர். நாராயணன் குடும்பத்தினர் உட்பட 3 குடும்பத்தினரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து மனித உரிமை மீறலில் ஈடுபட்ட திமுக பிரமுகர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர்.